அவருடைய வழியில நாமெல்லாம் இங்க வந்திருக்கோம். ஒரு வழியா இந்துக்கள் எல்லோரும் உணர்வு பூர்வமாக ஒன்று நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் இங்க வரச்சே அவர் தலைவர் நாராயணன் இடத்துல அதுதான் சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் கோபதாபங்கள் உண்டு, ஏக்கங்கள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு, முக்கியமா ஈகோ உண்டு. ஆனால் அதையெல்லாம் தற்பொழுது வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இல்லை. ஒரே ஒரே டார்கெட் நமக்கு. பெருமா அர்ஜுன் கிட்ட சொல்ல, எனக்கு தெய்வீ சம்பத் இருக்கு, ஏ அர்ஜுனா உனக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்குன்னு சொல்லி அந்த டார்கெட்டை காண்பிச்சு அந்த டாஸ்கை முடிச்சாரோ அந்த மாதிரி நமக்கு அர்ஜுன் சம்பத் மூலமாக இப்ப டாஸ்க் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஆனா ஒரு ஒரே ஒரு வருத்தம் உண்டு எனக்கு. இங்க இருக்கக்கூடிய பல பெரியவர்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு ஒரு எழுச்சி நம்ம தம்பி பிரபு அவருக்கெல்லாம் தெரியும். ஆண்டாள் போராட்டத்தின் பொழுது இருந்தது. ஆண்டாள் போராட்டத்தின் பொழுது இது போல ஒரு எழுச்சி இருந்தது. அதே மாதிரி நம்முடைய இந்து கடவுள்களை ரொம்ப தப்பு சொன்ன பொழுது சதீஷ் அட்வொகேட் சதீஷ்குமார்லாம் கூட இருக்கார், பெரியதான ஒரு எழுச்சி இதே சேத்பட்லையும் மாங்கொல்லையும் சத்யநாராயண கோவில் வாசலையும் நடந்தது. ஆனால் கடைசியில புஷ்ஷுன்னு போயிடுது, நின்று விட்டது. இந்த தடவை நாம அப்படி ஊசி பட்டாசு இல்ல, ஊசி போன பட்டாசு இல்ல, இந்துக்களுடைய பண்டிகைகள் கொண்டாடுறது கூட இப்ப பர்மிஷன் கேட்கிற நிலைமையில நாமெல்லாம் வந்துட்டோம். இப்ப என்ன ஒரு சினாரியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன பட்டாசு வெடிச்சா வந்துடும், பெரிய பெரிய வெடி வெடிச்சா ஒன்றும் தப்பு கிடையாது. பாம்பு போடலாம், அங்கங்க குண்டு வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பொல்யூஷன் கிடையாது. சின்ன பட்டாசு அடிச்சா மட்டும் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா இந்துக்களுடைய பண்டிகைகள் நம்ம மனதிலிருந்து மறக்கடிக்க வைக்கப்படுகின்றன. இதை நாம ரொம்ப சரியா புரிஞ்சுக்கணும். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், சமஸ்கிருதம் ஒரு தடவை கேளுங்க. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் து தெய்வதம் தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணாக மம தெய்வதம் என்பதாக ஒரு ஸ்லோகம். இத கிருஷ்ணன் சொல்றார் இந்த ஸ்லோகத்தை. இந்த உலகம் யாருடைய இருக்குன்னா தெய்வ, அந்த யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? மந்திரத்துடைய கண்ட்ரோல் இருக்கு. அந்த மந்திரம் யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? பிராமணருடைய கண்ட்ரோல் இருக்கு. That's why Arjuna, பிராமணர்கள் தான் என்னுடைய தெய்வம் என்று சொல்றார். இதை நான் கோட் பண்ணினா உங்களுக்குலாம் அவ்வளோ ரசிக்காது இல்லையா? தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ஒரு சினிமால இந்த பேசுறார், அத்தனை பேருக்கும் பிராமணனுடைய பெருமையை சினிமால பேசியிருக்கார் அவர் பாலகிருஷ்ணா. இந்த தைரியம் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கிடையாது.
சினிமா துறையை சேர்ந்த நிறைய பேர், சகோதரிகள் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, நாம் நம் சந்ததியருக்கு வைக்கும்படியாக திரைப்படத்தில் பல சாதனைகளை இந்து படைக்கணும். ஏன் நாம அவர்கள் திரைப்படத்தை பத்தி நாம விமர்சனம் பண்ணோம்? நமக்கு நம்முடைய சமூகத்திற்கு, நம்முடைய சந்ததிக்காக, இந்து சொந்தங்களுக்காக நாம் சில திரைப்படங்களை தயாரிக்க வேண்டும். அந்த திரைப்படங்கள் நம்முடைய மக்கள் மத்தியில் சென்று சேர வேண்டும். இன்னொன்னு, முதல் முதல்ல கருத்தடைக்கே பிராமணர்கள் தான் ஒத்துட்டாங்க. தயவு செஞ்சு இனிமே அதை தப்பு பண்ணாது. ஒரு காலத்துல வீதிக்கு நாலு கருத்தடை மையங்கள் இருந்தன. இன்னைக்கு கருத்தரிப்பு மையங்கள் பெருகி விட்டன. பெரிய பிரச்சனை நமக்கு. நல்ல குழந்தைகளை பெற்றுக்கிறதுக்கு நாம ஆசைப்படணும். அப்பதான் இந்த சமூகம் வளரும். எல்லாருக்கும் இந்த சமூகத்துல சிந்தனை இருந்து வெறும கை தட்டி ஒரு கோஷம் போட்டுட்டு நாலு தடவை ஒரு கேட்வாக் பண்ணிட்டா போறாது. இதை நீங்க உங்களுடைய நெக்ஸ்ட் சொல்லி வைங்க, உங்களுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு சொல்லி வைங்க. அட்லீஸ்ட் மினிமம் டூ டு ஃபேமிலிக்கு குழந்தைகள் வேண்டும். இன்னைக்கு அது காலத்தினுடைய கட்டாயம். இல்லைன்னா நாம சிறு சிறுமைப்படுத்தப்படவில்லை, சிறுபான்மையினராக போயிடுவோம். நம்ம கம்ப்ளீட்டா இல்லைன்னு போயிடும், லாங் லாங் எகோன்ற மாதிரி ஆயிடும். எனக்கு ஒரு லாஜிக் புரியல. இங்க பெரிய நீங்க அறிவுபூர்வமா அறிவு ஜீவிகளா இருந்த உங்களை கைபர் போர்வலிருந்து கனவா வழியாக ஆடு மேய்க்க வந்தவங்க எப்படி அடிமைப்படுத்தினாங்க? இது என்ன லாஜிக்கிலே புரியல. அப்ப அந்த அளவுக்கு முட்டாளா நீங்க? அவங்களே சொல்லிக்கிறாங்க அதை. ஆகையால நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். ஓ, இப் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம வெறுமை இணைஞ்சிட்டு கை தட்டிட்டு இந்த ஊர்வலத்துல இந்த மாநாட்டுல ஒரு சண்டேவை என்ஜாய் பண்ணிட்டு போற மாதிரி மட்டும் இருந்துட்டா போராது. இந்த உணர்வு முழுக்க இருக்கணும், என்னைக்கு இருக்கணும், எப்பொழுதும் இருக்கணும். தேசத்தினுடைய நலன் தான் நமக்கு முக்கியன்றதை நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு வேண்டுகோள், இந்து சொந்தங்கள் அத்தனை பேர் வந்துட்டா, நமக்கு இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணிருக்கா, இத்தனை நாள் தனிமைப்படுத்தப்பட்டதா நினைச்சிட்டு இருக்கச்சே இவ்வளவு சொந்தங்கள் நமக்கோசரம் வந்திருக்கு. நாம தனி இல்ல, இத்தனை பேர் நமக்கு கை கொடுக்கறதுக்கு சரியா இருக்கா. அப்ப என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரே ஒரு காரியம் தான் பண்ணணும். இன்னில இருந்து பிரதிஜை பண்ணுங்க, தேச நலத்துக்காக, இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக, சனாதனுடைய சனாதனத்துடைய நலனுக்காக நான் திரிகால சந்தியாவந்தனம் அந்த காயத்ரி பலனை அர்ப்பி நீங்க பண்ணுங்க, சபதம் பண்ணுங்க. அது இல்ல, அது போயிடுத்து. இன்னைக்கு தெருவுக்கு நம்ம ஆசீர்வாதம் பண்ணினாலும் லாபம் கொடுத்தாலும் பயந்து எல்லாரும் அதற்கு போல தங்களுடைய காரியத்தை பண்ணா நாம விட்டுட்டோம். நமக்கு அந்த தபஸ் போயிடுது. அந்த தபசக்தி, அந்த சக்தியை நாம இன்னைக்கு ரீகெயின் பண்ணணும். அந்த சக்தியை ரீகெயின் பண்ணணும். அதனால கர்மானுஷ்டானத்தை மிஸ் பண்ணாதீங்க. திரிகால சந்தியாவந்தனத்தை படி திரைவர்ணிகளுக்கு உண்டு. இப்ப சமீபத்துல ஆவணி ஆட்டத்து பொழுது ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா இல்லையோ, அது பண்டிகை போட போறேன்னா நான் சொன்னேன், அப்பா நாங்களாம் எங்க சொந்தக்காரங்க, நீங்களா உங்க சொந்த போடுறீங்க, அது அவங்களுக்கு. இவன் ஒருத்தன் போய் என்ன பண்ணிட்டான், ஒரு ஆசாரி கை வச்சிட்டான் பிராமணன்.
அவர் எடுத்தார் ஊழிய சரக்குன்னு செதுக்கிட்டார். இவன் என்ன பண்ணிட்டான், ஆசாரியனுடைய பூணல போய் கை வச்சான். திரைவர்ணிகர்கள் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் இருக்கு. மூணு பேரும் சந்தியாவந்தனம் பண்ணுங்கோ, ஜபத்தை வளருங்கோ, உங்களுடைய தபசக்தியை வளர்த்துக்கோங்கோ. அந்த தபசக்தினால கட்டாயம் நம்மளால ஆட்சி மாற்றத்தை உண்டாக்க முடியும். மறுபடியும் ஒரு கூட்டத்தை நீர்த்து போகும்படி விட்டு விடாதீர்கள். என்னுடையதான பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின்.